ஒரு நாள் நள்ளிரவு பன்னிரண்டு மணி இருக்கும். சாலைகளில் ஆட்கள் நடமாட்டம் இல்லாமல் வெறிச்சோடி காணப்பட்டது. அந்த வழியாக எழுபது வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர் பதட்டத்துடன் நடந்து வந்து கொண்டிருந்தார். அவருக்கு முன்னால் ஒரு கார் வருகிறது. முதியவர் அருகே கார் வருவதை பார்த்து பதட்டத்தில் மயக்கமடைந்து கீழே விழுந்தார். காரில் உள்ளே இருந்த நபர் ஒரு பிரபல தொழிலதிபர். காருக்கு முன்னால் முதியவர் விழுந்ததை பார்த்து உடனடியாக அவருடைய டிரைவரிடம் கீழே இறங்கி என்ன நடந்தது என்று பார்க்க சொன்னார். சரி சார் என்று கூறி டிரைவர் காரிலிருந்து இறங்கி அந்த முதியவரை நோக்கி சென்றான். திரும்பி வந்து, சார், அங்கே ஒரு முதியவர் இரத்த காயங்களுடன் மயங்கிய நிலையில் இருக்கிறார் மற்றும் யாரோ அந்த முதியவரை மிக மோசமாக தாக்கியதாக தெரிகிறது. இதை கேட்ட ரவீந்தர் உடனே காரிலிருந்து வெளியே வந்து அவரை பார்த்தபோது அவர் சுயநினைவை இழந்திருந்தார். உடனே காரிலிருந்து தண்ணீர் பாட்டிலை விரைவாக கொண்டு வரும்படி டிரைவரிடம் சொன்னார். ஓட்டுநர் ஓடி வந்து காரிலிருந்து தண்ணீர் பாட்டிலை எடுத்து வந்து மயங்கி கிடந்தவர் மீது தண்ணீரை தெளித்தார். பிறகு முதியவருக்கு சுயநினைவு வந்தது. முதியவர் கேசவன் கண்ணை திறந்து பார்த்தபோது எதிரில் இருந்த நபரை பார்த்து ஆச்சரியப்பட்டார். காரணம், அது அவரது பால்ய நண்பர் ரவீந்தர் தான். இவர்கள் இருவரும் சிறுவயது நண்பர்கள். ஒரு சில காரணங்களால் நீண்ட நாட்கள் சந்திக்கவில்லை. அதனால் அவரை பார்த்ததும் கேசவன் மிகவும் அதிர்ச்சியடைந்தார். நண்பனை பார்த்து மகிழ்ந்த ரவீந்தர் கேசவனை கட்டிப்பிடித்து, நண்பா, நீ இந்த நேரத்தில் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? எழுந்திரு, என்னுடன் வா. டிரைவரின் உதவியோடு கேசவனை அவனது வீட்டிற்கு அழைத்து சென்று அவருடைய காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க டாக்டரை அழைத்தார். டாக்டர் வந்து மருந்து கொடுத்துவிட்டு சென்றார். எனவே ரவீந்தர் கேசவனிடம் வந்து அவர் அருகில் அமர்ந்தார். இவ்வளவு வருடம் கழித்து நண்பர்கள் இருவரும் சந்தித்தனர். ஆனால் கேசவனின் இந்த நிலையைக் கண்டு ரவீந்தர் மிகவும் கவலைப்பட்டார். அவர் கேசவனிடம், உனக்கு ஏன் இந்த நிலைமை? நீ உன் மகனுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறாய் என்று அல்லவா நினைத்தேன். ஆனால் நீ எப்படி இந்த நேரத்தில் இங்கு என்று கேட்டார். அப்போது அவர் எதுவும் பேசவில்லை. நண்பா, என்ன விஷயம் என்று சொல்லுங்கள். நான் உங்களுக்கு என்னால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்கிறேன் என்று ரவீந்தர் கேசவனுக்கு ஆறுதல் கூறினார்.
நண்பனின் அன்பு வற்புறுத்தலுக்காக அவர் இப்படி சொன்னார். என் வாழ்க்கையில் எனக்கு நடந்த அசிங்கத்தை பற்றி சொல்கிறேன். ஆறு மாதங்களுக்கு முன்பு என் மனைவி கலா காலமானார். அதன் பிறகு நான் வீட்டில் இன்னும் தனிமையாக இருப்பதாக உணர ஆரம்பித்தேன். மகன் ஆபீஸ் போய்விடுவான், வீட்டில் தனியாக இருப்பேன். என் மகனுக்கு மூன்று மாதங்களுக்கு முன்புதான் திருமணம் நடந்தது. வீட்டில் வலதுகால் எடுத்து வைத்து கௌசல்யா எங்கள் வீட்டு மருமகளாக வந்தாள். இப்போதுதான் வீடு ஒரு வீடு போல் இருக்கிறது என்று நினைத்தேன். ஒரு பெண் இல்லாமல் வீடு வெறும் கட்டிடமாகவே இருந்தது. எனது மருமகளை என் சொந்த மகள் போல் நடத்துவேன். அதேபோல் மருமகளை எங்கும் செல்ல விடாமல் நான் அவளை தடுக்கவில்லை. அவளுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளையும் விதித்ததில்லை. மற்றும் மகன் காலையில் அலுவலகம் செல்வான். ஆரம்பத்தில் ஒரு மாதம் எல்லாம் சரியாக இருந்தது. மருமகள் எங்களையும் வீட்டையும் நன்றாக பார்த்து கொண்டாள். மெல்ல மெல்ல மருமகளின் நடத்தை வித்தியாசமாக தெரிய ஆரம்பித்தது. மகன் ஆபீஸ் சென்றதும் அவள் நாள் முழுவதும் போனில் யாருடனோ பேசிக்கொண்டே இருப்பாள். நான் என் மகனுடன் தான் பேசுகிறாள் என்று நினைத்து எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. இதுவே வழக்கமான ஒன்றாக தொடர்ந்தது. ஒரு நாள் நான் சாதாரணமாக அவளிடம் கேட்டேன், நீ தினமும் அகிலனுடன் தொலைபேசியில் பேசிக்கொண்டிருந்தால் அவன் அலுவலக வேலை பாதிக்கப்படும் அல்லவா என்று. அதற்கு அவள் சொன்னாள், இது என்னுடைய தொலைபேசி, நான் யாருடன் வேண்டுமானாலும் பேசுவேன், அது என் விருப்பம், உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் என்று. ஆனால் கேசவனுக்கு மனதில் தோன்றியது, மருமகள் தன் மகனுடன் பேசவில்லை, அவள் வேறு யாருடனோ பேசுகிறாள் என்று. இப்படியே நாட்கள் கடந்தது. இப்போதெல்லாம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லிவிட்டு வெளியில் செல்ல ஆரம்பித்து விட்டாள். காலையில் அகிலன் செல்லும் போது போகும் மருமகள் அவன் மாலை வீடு திரும்பும் நேரத்திற்கு சற்று முன்னர் தான் வருகிறாள். ஒரு நாள் மாலை அவள் திரும்பி வரும்போது நான் சொன்னேன், கௌசல்யா, நீ வீட்டிலிரு, நான் போய் சந்தையிலிருந்து காய்கறிகள் மற்றும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வருகிறேன். நீ ஏன் கஷ்டப்படுகிறாய்? நானும் வீட்டில்தானே உட்கார்ந்து இருக்கிறேன். நானும் கொஞ்சம் வேலை செய்வேன், நான் போகிறேன் என்று சொன்னேன். அதற்கு அவள் சொன்னாள், இல்லை மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே போய் வாங்கி வருகிறேன், நீங்கள் இங்கே ஓய்வெடுங்கள் என்றாள். நான் மறுத்து உரத்த குரலில் பேசினேன். ஆனால் முரட்டுத்தனமாக பேசவில்லை. என் மருமகள் வீட்டை விட்டு வெளியே இவ்வளவு நேரம் இருப்பது சரியல்ல என்று நான் சொன்னேன்.
மருமகளே, இப்போதெல்லாம் நீ வீட்டிற்கு வர நேரமாகிறது, சரியான நேரத்தில் வீட்டிற்கு வா என்று சொன்னேன். சூழல் சரியில்லை, அதனால் முதல் முறை கொஞ்சம் கத்தினேன். அவள் சொன்னாள், என்னை பற்றி நீங்கள் அதிகம் கவலைப்பட தேவையில்லை, என்னை பார்த்து கொள்ள எனக்கு தெரியும். நீங்கள் நேரத்துக்கு சாப்பிட்டு தூங்குங்க. ஏன் என் வாழ்க்கையில் நீங்கள் இவ்வளவு தலையிடுகிறீங்க என்று சொல்லிக்கொண்டே சமையலறைக்கு சென்றாள். அந்த நாளுக்கு பிறகு அவளிடம் எதுவும் சொல்ல மனமில்லை, எனக்கு தைரியமும் இல்லை, என் மகனிடம் சொல்லும் எண்ணமும் இல்லை. அவனுடன் பகிர்ந்து கொள்ளாமல் என் மருமகளை சந்தேகிப்பதும் இதனால் அவர்களுக்குள் எந்த உறவும் இருக்காது என்று நினைத்தேன். தவறான புரிதல் ஏற்பட்டதால் உண்மையை நானே கண்டுபிடிக்க முடிவு செய்தேன். தினமும் என் மருமகள் காலையில் வீட்டை விட்டு வெளியேறி மகன் வருவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு மாலை வீட்டிற்கு வருவாள். அவள் எப்பொழுதும் பிஸியாக வீட்டை விட்டு வெளியே இருப்பாள். ஒரு நாள் நான் அவளை பின்தொடர்ந்த போது அவள் ஏதோ பையனுடன் பைக்கில் சென்றதை கண்டேன். மாலையில் அதே பையன் அவளை வீட்டிற்கு வெளியே இறக்கிவிட வந்தான். இப்போது நான் இந்த விஷயத்தை கவனிக்க ஆரம்பித்தேன். இதை நான் கவனித்து கொண்டே இருந்தேன். இந்த தொடர்பு ஒரு வாரமாக தொடர்ந்தது. எனது மருமகளை பற்றி தவறாக எதுவும் நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அவள் இப்படி நடந்து கொள்வதை பார்க்கும்போது இது மருமகளின் தவறு என்பதால் என்னால் அமைதியாக இருக்க முடியவில்லை. அப்போது நான் என் மருமகளிடம் கேட்டேன், கௌசல்யா, நீ காலையில் வீட்டிலிருந்து போகும்போதும் மாலையில் வீட்டுக்கு திரும்பி வரும்போதும் உன்னை அழைத்து வரும் அந்த பையன் யார்? எங்கே போகிறாய்? உனக்கும் அவனுக்கும் என்ன வேலை? ஏன் அங்கிருந்து ரோட்டில் நடந்து வருகிறாய் என்றேன். அதற்கு கௌசல்யா ஒன்றும் பேசாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். எனக்கு எல்லாம் புரிந்தது. எவ்வளவு துணிச்சல் உனக்கு, இதெல்லாம் குடும்பத்துக்கு ஒத்து வராது. இரு, இன்னைக்கே எல்லாத்தையும் அகிலன் கிட்ட சொல்லுறேன் என்று சொன்னேன். அகிலன் கிட்ட சொல்றேன்னு சொன்னதும் என் காலில் விழுந்து, மாமா, அவரிடம் எதுவும் சொல்ல வேண்டாம், நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன். இதன் பிறகு அந்த பையனை சந்திக்க மாட்டேன். ஆனால் தயவு செய்து அவரிடம் எதுவும் சொல்லாதீர்கள் என்று சொன்னாள். நானும் அவள் தன் தவறை உணர்ந்து விட்டாள் என்று நினைத்தேன். நானும் அவளை மன்னித்தேன். இப்போது அவள் நாள் முழுவதும் வீட்டில் தங்கி அவளது தந்தையைப் போலவே என்னை நன்றாக கவனித்துக் கொண்டாள். நானும் நினைத்தேன் எல்லாம் சரியாகிவிட்டது என்று. ஒரு நாள் அருகிலுள்ள கோவிலுக்கு பஜனை செய்ய சென்றேன். மருமகளிடம் மாலைக்குள் வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு கோவிலுக்கு சென்று பார்த்தபோது அங்கே பஜனை குழுவில் ஒருவருக்கு விபத்து ஏற்பட்டதால் மற்றவர்கள் அனைவரும் அவரை பார்க்க மருத்துவமனை சென்று விட்டார்கள் என்பதை தெரிந்து கொண்டேன். அதனால் அன்று பஜனை நடக்கவில்லை. என்ன செய்வது, மீண்டும் என் வீட்டிற்கு போகலாம் என்று முடிவு செய்து திரும்பினேன். வீட்டுக்கு வந்து பார்த்தேன். என் மருமகள் தினமும் செல்லும் அதே பைக் வீட்டின் வெளியே நிறுத்தியிருப்பதை பார்த்தேன். உள்ளே வந்தேன். அப்போது நான் பார்த்த அந்த காட்சியை சொல்லக்கூட வெட்கமாக இருக்கிறது. என் மருமகளும் அந்த பையனும் என் மகனின் அறைக்குள் இருந்தார்கள். இதையெல்லாம் பார்த்தவுடன் நான் கத்தினேன். அவர்கள் என்னை பார்த்தவுடனே பயந்து விட்டார்கள். அந்த பையன் உடைகளை தலைகீழாக அணிந்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினான். இவ்வளவு நடந்த பிறகு என் மகனிடம் சொல்லாமல் இருப்பது நல்லதல்ல என்று முடிவு செய்தேன். எல்லாவற்றையும் சொல்லிவிடலாம் என்று முடிவு செய்திருந்தேன். மாலையில் அகிலன் வருவான் என்று நான் தோட்டத்தில் வெளியே அமர்ந்து காத்திருந்தேன். அந்த நேரத்தில் மனதுக்குள் இதெல்லாம் சொல்லலாமா என்று யோசித்தேன். இதை நான் அகிலனிடம் சொல்லட்டுமா வேண்டாமா? இதற்கிடையில் அகிலன் வெளியிலிருந்து கத்தியபடி வீட்டிற்கு வந்தான். அவன் வெளியிலிருந்து அப்பா அப்பா எங்கே அப்பா என்று கத்தியபடி வந்து கொண்டிருந்தான். நான் தோட்டத்திலிருந்து உள்ளே சென்று என்ன நடந்தது என்று அகிலனிடம் கேட்டேன். என்னை பார்த்த உடனே அவன் சொன்னான், உன்னிடம் இதை நான் எதிர்பார்க்கவில்லை. எனக்கு புரியவில்லை மகனே, என்னாயிற்று? அப்பா, நீங்க தனியா இருக்கிறீர்கள் என்று ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் நீங்கள் உங்கள் மருமகளை இவ்வளவு அழுக்காக பார்க்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. இதற்கிடையில் நான் என்னை கட்டுப்படுத்தி கொண்டு சொன்னேன், மகனே, மருமகளை பற்றி ஒரு விஷயத்தை உன்னிடம் நான் சொல்ல வேண்டும். மிகவும் முக்கியமான விஷயம். அப்போது கௌசல்யாவும் அங்கே அழுது கொண்டு வந்தாள். என்னை பேச விடாமல் மகன் குறுக்கிட்டு, அப்பா வாயை மூடு, எனக்கு நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று எல்லாம் தெரியும். மகனே, என்ன சொல்கிறாய், கொஞ்சம் புரியும்படி சொல்லு. புரியும்படியா? பாவம், உனக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்பாவி மாதிரி நடிக்காதே. நீ எப்படி என் மனைவி உடை மாற்றுவதையும் குளிப்பதையும் இப்படி ரகசியமாக பார்க்கிறாய்? சீ, இப்படிப்பட்ட அப்பாவா எனக்கு? எனக்கு எல்லா தகவல்களும் தொலைபேசியில் கிடைத்துவிட்டது. என் மகனின் வாயிலிருந்து இது போன்ற வார்த்தைகளை கேட்ட அடுத்த நொடி என் தலை வெடித்து சிதறுவது போல இருந்தது. பேச்சு வரவில்லை. ஏன் இப்படி செய்தாய் என்று சத்தமாக கத்திக்கொண்டிருந்தான். அப்போது அங்கே நின்று கொண்டிருந்த கௌசல்யா அகிலன் அருகில் வந்து அவனை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பித்தாள். அழுகையில், அகிலன், இன்று நான் உடை மாற்றிக் கொண்டிருக்கும் போது மாமா என் அரைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தார். நான் சத்தம் போட்டேன். அதற்கு அவர் என்னை வலுக்கட்டாயமாக என்று சொல்லிக்கொண்டே அழ ஆரம்பித்தாள்.
அவள் சொல்வதை கேட்டு அகிலன் உண்மை எதுவென்று கூட விசாரிக்காமல் கௌசல்யாவை சமாதானப்படுத்திவிட்டு என்னை திரும்பி பார்த்தவன் என்னை கீழே தள்ளிவிட்டு அருகிலிருந்த கட்டையை எடுத்து என்னை பலமாக தாக்க ஆரம்பித்தான். தன் தந்தை என்பதை கூட மறந்து ஒரு மிருகத்தை நடத்துவது போல என்னை நடத்தினான். அவன் என்னை தாக்கியதை கூட நான் தாங்கிக் கொண்டேன். ஆனால் அவன் என்னை பார்த்து பேசிய வார்த்தைகள் என் நெஞ்சில் ஊசியாய் துளைத்தது. பிறகு உனக்கு இந்த வீட்டில் இனி இடம் கிடையாது என்று சொல்லி இரவு என்று கூட பார்க்காமல் வீட்டை விட்டு துரத்தி விட்டான். இதுவரை என் உலகம் என்று யாரை நினைத்தேனோ அவனே இன்று என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கிவிட்டான் என்று சொல்லி கேசவன் அழ ஆரம்பித்தார். ரவீந்தர் அவரை அமைதிப்படுத்தி, கவலைப்படாதே நண்பரே, நாம் ஒன்றாக சேர்ந்து உன் மகனுக்கு அவன் மனைவி பற்றிய உண்மையை புரிய வைப்போம். அவளின் நாடகத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவோம். இப்போது நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று ரவீந்தர் கேசவனிடம் கூறி அவரை அமைதிப்படுத்தினார். அவருக்கு உணவளித்தார். அவரை தூங்க வைத்து அடுத்த நாள் ரவீந்தர் மற்றும் கேசவன் இருவரும் சேர்ந்து அகிலனின் மனைவி கௌசல்யா பற்றிய உண்மையை அவர் முன் கொண்டு வர திட்டம் தீட்டினார்கள். அதன்படி முதலில் கௌசல்யா பற்றிய உண்மையை அகிலனுக்கு காட்ட வேண்டும். ஏனென்றால் ஒருவேளை யாரும் சொன்னதை நம்பக்கூடாது என்று நினைத்து இருவரும் தீவிரமாக முடிவெடுத்தார்கள். அடுத்த நாளே ரவீந்தர் தனது வேலைக்காரர்கள் சிலரிடம் சொல்லி ஒரு தனியார் துப்பறியும் நபரை அழைத்து கௌசல்யாவின் சில புகைப்படங்களையும் வீடியோக்களையும் சேகரிக்கும்படி கூறினார். அவளுடன் பழகும் அந்த பையனுடன் இருக்கும் படங்கள் மற்றும் வீடியோக்கள் சேகரிக்கப்பட்டன. கௌசல்யா யாரோ தோளில் தலை வைத்து சுற்றி கொண்டிருந்தாள். கேசவன் மற்றும் ரவீந்தர் இருவரும் அகிலன் வேலை செய்யும் அலுவலகத்துக்கு வந்தனர். அலுவலகத்தை அடைந்து அங்கு சென்று அந்த படங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் நேரடியாக அகிலனிடம் காட்டினார்கள். அவற்றை பார்த்ததும் திகைத்து போன அகிலன் ஏதோ யோசித்துவிட்டு, இந்த படங்களில் இருப்பவள் என் மனைவி என்பதை நான் எப்படி ஏற்றுக்கொள்வது? இவை உங்களுக்கு கிடைத்திருக்கலாம். அவள் மீது உங்களுக்கு இருக்கும் கோபம் காரணமாக நீங்கள் இந்த புகைப்படங்களை எடிட்டிங் மூலம் உருவாக்கியிருந்தால் இது உண்மையாகிவிடுமா? அவர் இதை சொன்ன பிறகு ரவீந்தர் அவர்கள் கூறினார், அகிலன் எனக்கு உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நினைக்கவில்லை. உங்களை பிரிக்க வேண்டும் என்றும் நான் விரும்பவில்லை. ஆனால் மகனே, அந்த பெண் சரியாக இல்லை. அவளால் உன் வாழ்க்கை கெட்டுப் போவதை நான் விரும்பவில்லை. அதனால் உன் கண்களில் உண்மையை காட்ட விரும்புகிறேன். நான் சொல்வதை நீ நம்பவில்லை என்றால் நாளை உன் வீட்டிற்கு போய் பார்த்துவிட்டு சொல். அப்புறம் உன் மனைவி என்ன சொன்னாலும் நீ எதையும் இதை பற்றி கேட்காதே அவளிடம்.
இது எவ்வளவு உண்மை என்று உனக்கே தெரியும். இதை கூறி அவர்கள் இருவரும் அங்கிருந்து விலகினார்கள். அகிலன் சிந்தனையில் தொலைந்து போனான். அப்படியானால் நாளை அவன் நிச்சயமாக வீட்டிற்கு செல்வான். உண்மையை தானே கண்டுபிடிப்பான் என்று முடிவு செய்தார். அடுத்த நாள் காலை கௌசல்யாவிடம் அகிலன் ஆபீஸில் முக்கியமான மீட்டிங் இருப்பதாக சொல்லிவிட்டு, நான் அவசரமாக போக வேண்டியதாயிற்று, வருவதற்கு லேட்டாகும், நான் வெளியிலிருந்து சாப்பாடு வாங்கிக் கொள்கிறேன், நீ ஏதாவது தயார் செய்து சாப்பிடு என்று சொல்லிக்கொண்டே அகிலன் அலுவலகம் சென்றான். மறுபுறம் ரவீந்தரின் உளவாளி அகிலனின் வீட்டை கண்காணித்துக் கொண்டிருந்தான். அகிலன் சென்ற பிறகு அகிலன் வீட்டுக்குள் நுழைந்தான் அந்த பையன். உடனே ரவீந்தருக்கு போன் செய்து தகவல் தெரிவித்தவுடன் சிறிதும் தாமதிக்காமல் நேரடியாக அகிலனிடம் இந்த தகவலை சொன்னான். அகிலனுக்கு இதெல்லாம் சலிப்பாக இருந்தது. ஆனால் அவனுக்கும் உண்மை தெரிய வேண்டும் என்று நினைத்தான். உடனே ஆபீஸ் வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு தன் வீட்டிற்கு வந்தான். வீட்டுக்கு வெளியே ரவீந்தர் மற்றும் கேசவன் இருவரையும் பார்த்தான். அவர்கள் மறைந்திருந்தார்கள். கேசவன் முன்பு பலமுறை பார்த்த கருப்பு நிற பைக் ஒன்று அவன் வீட்டுக்கு வெளியே நின்று கொண்டிருந்தது. அதை பார்த்த அகிலனுக்கு சற்று கோபம் வந்தது. அப்போது இருவரும் சமாதானமாக உள்ளே சென்று உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்று விளக்கினர். இரண்டு பேரும் யார் என்று விளக்கிய அகிலன் தன் காலணிகளை கலட்டிவிட்டு எந்தவித சத்தமும் வரக்கூடாது என்பதற்காக வெறுங்காலுடன் உள்ளே சென்றான். உள்ளே சென்றபோது தரையில் கால் நழுவியது. ஒரு சிறுவன் கட்டிலில் படுத்திருந்தான். அவன் மனைவியும் அவன் முன்னால் உடை மாற்றிக் கொண்டிருந்தாள். அவரிடம் டிரெஸ் எப்படி இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். இதை பார்த்த அகிலனுக்கு ரத்தம் சூடேறி உடனே உள்ளே சென்று பையனை காலரை பிடித்து கட்டிலிலிருந்து இழுத்தான். அவனை தூக்கி வாயிலுக்கு வெளியே தள்ளி கௌசல்யாவை பலமாக அறைந்தான். கௌசல்யா ஒரே அடியில் கீழே விழுந்தாள். அகிலன் இப்போது வெளியே வந்து அந்த பையனை உதைக்க ஆரம்பித்தான். அவன் கண்கள் அங்கிருந்த கத்தியில் விழுந்தது. கோபத்தில் கத்தியுடன் அந்த பையனை நோக்கி ஓடினான். அப்போது கேசவன் மற்றும் ரவீந்தரும் அங்கு வந்து அவனை பின்தொடர்ந்தனர். போலீசாரும் அங்கு வந்து அந்த பையன் கௌசல்யா இருவரையும் கைது செய்து அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். அகிலன் தனது செயலால் மிகவும் வெட்கமடைந்து தந்தையின் முன் கைகளை கூப்பி, நான் பெரிய தவறு செய்துவிட்டேன் அப்பா, எதையும் சரியாக விசாரிக்காமல் உங்களை நான் மிகவும் காயப்படுத்திவிட்டேன் என்று சொல்லி என்னை மன்னித்து விடு அப்பா, இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன். என் மனைவி மீதான அன்பில் இதை மறந்துவிட்டேன். அவள் என்னை அதிகம் நேசித்தாள். எனது ஒவ்வொரு சந்தோஷத்தையும் சிறிய பெரிய விஷயத்தையும் கவனித்து கொண்டாள். அவளின் வார்த்தைகளால் மயங்கி இவ்வளவு பெரிய பாவம் செய்தேன். இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன். காதலில் மறந்திருந்தேன். நீங்கள் என்னை மிகவும் நேசித்தீர்கள். என்னை மன்னித்துவிடு அப்பா என்று கதறி அழுதான். உண்மையை புரிந்து கொண்ட தன் மகன் அகிலனை கேசவன் மன்னித்தார். நம் பெற்றோர்கள் நம் மீது வைத்திருக்கும் அன்புக்கு வாழ்க்கையில் எந்த ஒப்பீடும் இல்லை என்று கற்றுக்கொள்கிறோம். உங்கள் பெற்றோருக்கு அல்லது உங்கள் வாழ்க்கை துணைக்கு செவி சாய்க்கவும். ஆனால் எது சரி எது தவறு என்று தெரிந்து செய்யுங்கள். சரி மற்றும் தவறுகளை வேறுபடுத்தி பாருங்கள். காரணமின்றி யாரையும் குறை சொல்லாதீர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.